இருக்காங்க மகளிர் அணி, இவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். இவங்க உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங் வழங்குவாங்க. இந்த இடத்துல இது வந்து இது வந்து முன்னுக்கு இருக்கிறது வந்து பெண் சிங்கங்கள், என்ன பிரச்சனை வந்தால் பின்னுக்கு இருக்காங்க ஆண் சிங்கங்கள் அந்த இடத்துல. ஸோ அவங்களும் இந்த இடத்துல நிற்பாங்க. நீங்கள் வந்து பெண்கள் வரும்போது அசௌகரியப்படாமல் இவங்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு இவங்களை காட்டியிருக்கா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு கொழம்பு பிரணி சேல் வந்து உங்களுக்கு மாபெரும் ஆஃபர் ஒன்று தர போகிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த ஷொப்புக்குள்ளே, அதாவது செங்கலடியில் இருக்கிற கொழம்பு பிரணி சேல் ஷொப்புக்குள்ளே வந்து எந்த பொருளை வாங்கினாலும் உங்களோட பில்லு வந்து, தம்பி அப்படி எங்கே வாங்க தம்பி, உங்களோட பில்லு வந்து நார்மலாக பத்தாயிரத்தை தாண்டிச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பொங்கல் பானையா பொங்கல் பானை, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வீட்டில் தேநீர் வைக்கக்கூடிய மாதிரி இந்த ஒரு கெட்டில் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளும். இதில் ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃபெஸ்ட்டுக்கு நீங்கள் வாங்குற ஒரு பில்லை நீங்கள் வாங்க போறீங்கன்னு சொன்னால் ஃபெஸ்ட்டுக்கு வாங்குற பத்தாயிரம் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி அந்த பில் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போகும்போது பதினெட்டாயிரத்தை தாண்டும் போது உங்களுக்கு இன்னொன்று இதை எடுக்கலும், அப்படி இல்லாட்டி இதை ஒன்று எடுக்கலும். அதையும் தாண்டி அப்படியே அடுத்த இருபத்தி நாலாயிரத்தை தாண்டும் போது உங்களுக்கு மூணாவதும் எடுத்துக்கொள்ளும். அப்போ வந்து ஒரு பில்லை வந்து நீங்கள் இருபத்தி நாலாயிரத்தை தாண்டினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இதில் மூணு ஐட்டம் எடுத்துக்கொள்ளும். அப்படி இல்லாமல் சிங்கிளாக நீங்கள் ஒரு பில்லில் பத்தாயிரத்துக்கு பொருள் வாங்கினீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இந்த ஒரு பொங்கல் பானை, அப்படி இல்லாட்டி இது ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கொள்ளும். இது எப்போ வரைக்கும் அப்படின்னு சொன்னால் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தான் நீங்கள் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ இந்த கொழம்பு பிரணி சேல் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் செங்கலடியில் ஃபிக்ஸட்டாக இருக்கிற லொக்கேஷன் தான் இது. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செல்லம் தியேட்டரை தாண்டி வரும்போது உங்களுடைய இடது கை பக்கம் இந்த இடத்துல உங்களுக்கு கொழம்பு பிரணி சேல் இருக்கும். டிராஃபிக் மாத்தையா ரைட். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சைடில் ஏறாவூர்லேருந்து அப்படியே நீங்கள் செங்கலடி பக்கம் வாரீங்க அப்படின்னு சொன்னால் செங்கலடி செல்லம் தியேட்டருக்கு வாரத்துக்கு முதல் உங்களோட வலது பக்கம் இந்த கொழம்பு பிரணி சேல் வரும். கொழம்பு பிரணி சேலில் இந்த ஐட்டம் எல்லாமே புதுசாக வந்திருக்குது. இதை வந்து உடுப்பு கடையில் உடுப்பு போடுற மாதிரி போட்டு காட்டட்டாம். இதில் எந்த காப்பாடு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்துடும். இப்படி தான் போடுற உடுப்பு கடையில். ரைட். இதில் அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இந்த இடத்துல அதே மாதிரி இந்த இடத்துல எல்லாம் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த காப்பாட்டெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். செங்கலடியில் இருக்கிற கொழம்பு பிரணி சேலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பொருட்கள் வந்து புதுசாக வந்திருக்குது. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு அப்படி இல்லாட்டி உங்களோட வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் பழமெல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு தட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் புட்டா விற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புட்டா விற்கக்கூடிய சட்டி, அதே மாதிரி இட்டலி சட்டியும் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க புதுசாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பிளேட் வைக்கக்கூடிய மாதிரியான நிறைய ஸ்டாண்ட் ஐட்டம் உங்களுக்கு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செட்டாக வந்து கிளாஸ் எல்லாமே வைக்கக்கூடிய மாதிரி, அடுத்தது பிளேட் வைக்கக்கூடிய மாதிரி, அடுத்தது இந்த ட்ரெக், அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நிறைய சில்வர் ஐட்டம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அப்படியே முன்னுக்கு வந்தீங்கன்னா தனியாக புட்டை வைக்க போறீங்கன்னா தனியாக புட்டை வைக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து நிறைய போச் ஐட்டம் வந்து உங்களுக்கு இந்த முறை புது ஐட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹோட்டலில் ரைஸ் போடுற இந்த இதெல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இது பார்க்குறதுக்கு நார்மலாக இருக்கு, ஆனால் வெயிட் நம்ம ஸ்க்ரூ டிரைவரை போட்டு தான் ஆக்கணும் இதுக்குள்ளே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் உங்களுக்கு அல்வா கெல்லக்கூடிய, இப்போ பெருநாள் வருது, அந்த சீசனுக்கு உங்களுக்கு அல்வா கெல்லக்கூடிய சட்டி பானை வேணுமென்றாலும் உங்களுக்கு எடுக்கலாம். அதே மாதிரி தலைவாணிலிருந்து இந்த அது இது என்னடா டெடிபேரா? பொம்மைகள் பொம்மைகளும் இந்த இடத்துல வந்திருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறைய பொருட்கள் இதுக்குள்ள வந்திருக்கு. என்னென்ன ஐட்டம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் தராங்களே, அப்போ நாங்கள் நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மட்டும்தானே இதுக்குள்ள பொருட்கள் இருக்குது அப்படின்னா எவ்வளோ பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி யோசிக்கவே தேவையில்லை. இதில் நூறுரூவா அதே மாதிரி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நிறைய ஐட்டம் இருக்குது. அதை விட கூடின ப்ரைஸுக்கும் இந்த இடத்துல உங்களுக்கு ஐட்டம் இருக்குது. அப்போ நீங்கள் பில் போடும்போது கவலைப்பட தேவையில்லை, பெரிய பெரிய ஐட்டங்களை தூக்கி வைக்கலாம். நார்மலாக உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று எடுக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு விலைகளோட நான் பொருட்கள் அப்படியே காட்டிட்டு போகிறேன். நார்மலாக நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒவ்வொரு விலைக்கும் வந்து இந்த இடத்துல பொருட்கள் இருக்குது. இதுக்கு வந்து தனியாக தனியாக நான் ப்ரைஸை சொல்லலை. த்ரீ பீஸ் முந்நூற்றம்பதுக்கு இருக்குது. அதே மாதிரி இருநூற்றி ஐம்பதுக்கு உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒன் பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துக்குள்ள வந்து நூறுரூவா, அதே மாதிரி நூற்றி ஐம்பது ரூபா, அதே மாதிரி இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விலைகளை இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நானூற்றம்பது, அதே மாதிரி நானூறு, அதே மாதிரி ஒவ்வொரு விலைக்கும் வந்து இந்த இடத்துல வந்து எக்கச்சக்கமான பொருட்களை பார்க்கலும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நார்மலாக உங்களுக்கும் சோடி முந்நூற்றி ஐம்பதுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சோடி முந்நூற்றி ஐம்பதுக்கு வந்துடும். அதுலேயே முக்கியமாக அந்த அப்படியே தம்பி அந்த சைட் அப்படியே காட்டிடுங்க. சில்வர் ஐட்டத்துலேருந்து நிறைய ஐட்டங்கள் இதுக்குள்ள இருக்குது. உங்களுக்கு இப்போ அடுத்தது அப்படியே வீடியோனா என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி எட் பண்ணி விட்டுடுறேன். லாஸ்ட்டாக வந்து அவங்க கழுதாவளியில் போட்ட வீ அந்த இதில் வந்து ஒரு வீடியோ ஒன்றில் இதை காட்டியிருப்பேன் நான் உங்களுக்கு. அது வந்து இப்போ உங்களுக்கு செங்கல் அடியில் இருக்கிறவங்க இந்த லொக்கேஷன்லையும் வாங்கி கொள்ளையிலும் வாங்க தவறு இருந்தீங்கன்னு சொன்னால் இங்கே நீங்கள் வாங்கலாம். வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளு. ரைட், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க காலையில் ஒன்பது மணியில இருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. அதே மாதிரி கிழமையில் ஏழு நாளும் மாதத்தில் முப்பது வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் உங்களுக்கு திறந்திருப்பாங்க.